This video sponsored by School of Business Organisation. 2018லேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் 10 நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், நீங்கள் 300 ரூபாயிலிருந்து 500 முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து இந்த நம்பரில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டயர், சரிங்களா? டயரை நேர்கோட்டில் உருட்டி அந்த பலூன் மேலே மோதணும். சாரி, சைடில் இருக்கிற பலூனில் மோதக்கூடாது, நேராக இருக்க கமுத்தி வச்சுக்கிற அந்த பானை மேலே மோதணும். கண்டிப்பாக மோதுனா ப்ரைஸ், மோதலைனா ஆறுதல் ப்ரைஸ். வாங்க, நம்ம குழந்தைகள் எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். டயர் உருட்ட தெரிஞ்சிருந்தால் ப்ரைஸ் நிச்சயம். சின்ன குழந்தைகள் இந்த மாதிரி கேமெல்லாம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, உங்கள் பசங்க கூட விளையாண்டு பாருங்கள். இது நம்ம ஊரில் லோக்கலாக கேம், ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுருக்கோம். யாருமே ஸ்பான்சர்லாம் கிடையாது. இது ஊர் மக்களே வந்து விளையாண்டது தான், சரிங்களா? பாருங்கள், பெரிய பையனாங்க கரெக்டாக நேராக ஊட்டி 2 ப்ரைஸ் வாங்கியிருக்கா. அப்படி ஆறுதல் ப்ரைஸு சின்னதாக சிப்ஸ் பாக்கெட் மட்டும். இவர் அடிச்சிட்டாப்பியா பாடலை, லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு. இவருக்கு அதே சிப்ஸ் பாக்கெட்டு தான் பட்டுருச்சுன்னா அதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெயிட் கோட் அது படலை. ஓ, மிஸ் ஆயிடுச்சு. சூப்பராக விளையாடுறாங்க நம்ம பசங்க. வடை இல்லைன்னா சிப்ஸ் பாக்கெட்டு, பட்டா மேகியும் மற்றும் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு. இது லோக்கல் ஃபெஸ்டிவல் அப்போ வச்சு விளையாண்ட கேமு. நீங்களும் இது விளையாண்ட பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.